ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jaikanna. பெங்களூர்ல வரலாறு காணாத அளவுக்கு தண்ணி பஞ்சம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதே போல ஒரு அறுபது எழுபது வருஷம் வரைக்கும் வயசுல இருக்கிறவங்களே இந்த அளவுக்கு நாங்க வந்து எங்க லைஃப்ல தண்ணி பஞ்சம் வந்ததை நாங்க பார்த்ததே இல்லை, இந்த அளவுக்கு தண்ணி தண்ணிக்கு இவ்வளோ ப கஷ்டப்பட்டு நாங்க இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சிஎம் வீட்டுக்கு லாரியில தண்ணி போகுது, அவ்வளோ கஷ்டமா இருக்குது அந்த அளவுக்கு சொல்றாங்க. அதே போல எவ்வளவு போர் போட்டாலும், எத்தனை அடிக்கு போர் கீழே போட்டாலும் அந்த போர்ல எல்லாம் ட்ரையா தான் இருக்கு, தண்ணியே வரல அப்படின்னு சொல்றாங்க. பெங்களூர்ல தண்ணி பிரச்சனை அந்த அப்படி என்னதான் விஷயம் பெங்களூர்ல அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆறுநூறு ரூபாய் வித்த ஒரு லாரி தண்ணி இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட சுத்தமா தண்ணியே இல்லை, கிடைக்கல, வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குது. அது வந்து ஏழைக்கும் சரி பணக்காரனுக்கும் சரி சிஎம் வீட்டுக்கே கூட தண்ணி வந்து அப்படி ரெகுலரா எப்பயும் போல ப்ரிப்பேரா போகிறது இல்லை. ரொம்ப வெயிட் பண்ணி பொறுமையா அந்த அளவுக்கு தான் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு தண்ணி பிரச்சனை. பெங்களூர்ல இந்த அளவுக்கு தண்ணி பிரச்சனை பயங்கரமா போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு வர தண்ணி, காவேரியில திறந்து வர்ற தண்ணி, அது வந்து அப்புறம் எங்களுக்கு வந்து இங்க எங்களுக்கே தண்ணி இல்லை, அப்புறம் நாங்க எங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் வந்து கையை வைப்பாங்க, அடிமடியில் தான் கையை வைப்பாங்க. கண்டிப்பா அங்க அங்க எங்க சுத்தினாலும் அங்கதான் வந்து கையை வைப்பாங்க. பெங்களூர்ல தண்ணி பஞ்சம் அப்படின்னா நம்ப முடியுதா? எப்பவுமே பெங்களூர் வந்து ஒரு நல்ல பயங்கரமான பயங்கர பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெங்களூர் எடுத்துக்கிட்டா சென்னை, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி சொல்றேன், சென்னை எங்க இருக்குன்னா பெங்களூர் வந்து இந்த அளவுக்கு ஹைட்ல இருக்கும், அந்த அளவுக்கு மேடான இடம். அப்படி இருக்கும்போது அவ்வளோ கஷ்டம் தண்ணிக்கு வந்து. அது நார்மலாவே ஹைட்டான இடம் இல்லை, அதனால தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டம். தண்ணி அதிகமா இருக்கும். இப்போ எல்லா சிட்டியுமே எடுத்துங்க, ஒரு ஹை லெவல் எப்படி சொல்றது, நம்ம சென்னை, மும்பை, ஹைதராபாத், கொல் கொல்கத்தா இது போல எந்த சிட்டி வேணாலும் எடுத்துக்கோங்க, அங்க வந்து ஒரு ஆறு, அது போல காவேரி, அது போல சம்திங் ஒரு ஆறு இருக்கும், இல்லைன்னா கடல் இருக்கும். அந்த மாதிரி மேஜர் சிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டேன், எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் ஓவரால் இந்தியாவில மேஜர் சிட்டின்னு எடுத்துக்கிட்டாலே அங்க வந்து கடலும் கடல் இருக்கும், இல்லைன்னா ஒரு ஆறு போகும் அப்படின்றது எங்க ஒண்ணு இருக்கும். ஆனா பெங்களூர்ல மட்டும் அந்த மாதிரி ஆறு இல்லை. அதான் கண்ணா காவேரி இருக்கே அப்படின்னா, காவேரி வந்து பெங்களூர்ல இருந்து ஆல்மோஸ்ட் நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கு. இது கரெக்டா சொல்லணும்னா தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கு. அந்த தொண்ணூறு கிலோமீட்டர்ல இருந்து அங்கிருந்து பழுப்பு போட்டு அது போல தண்ணி இங்க வந்து பெங்களூருக்கு வரணும்னாலும் அவ்வளோ அதுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், அவ்வளோ செலவாகும். பெங்களூர் சிட்டி உருவாகும் போது அங்க வந்து நிறைய தண்ணி அந்த கீழே வந்து பூமிக்கு பெங்களூர் அந்த சிட்டிக்குள்ள தண்ணி வந்து கீழே ரொம்ப அதிகமா இருக்குது, அந்த தண்ணி பிரச்சனை வரவே வராது அப்படின்றதால தான் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கேயே நுழைச்சாங்க. அப்படின்னும் போது இப்போ வந்து அங்க இருக்கிற நிலத்தடி நீரெல்லாம் போய் இப்போ வந்து ரொம்ப ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, அங்க தண்ணியே இல்லை அப்படின்ற அளவுக்கு சுத்தமா அந்த போர்வெல், கிணறு அது போல எங்கேயுமே தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு தண்ணி பஞ்சம் இருக்கு. இப்போ காவேரியில தான் தண்ணி ஆகணும். அந்த காவேரியில இருந்து லாரியில எடுத்துட்டு வரலாம், இல்லைன்னா பழுப்பு போட்டு கொண்டு வரலாம். ஒரு கவர்மெண்ட் நினைச்சா முடியாதா அப்படின்னா அது வந்து க- நான் தான் இப்பதான் சொன்னேன், கரெக்டா தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கு. அந்த தொண்ணூறு கிலோமீட்டருக்கு பழுப்பு போட்டு கொண்டு வரணும், அதுக்கு வந்து பெரிய செலவாகும். அதுக்கு அப்புறம் பார்க்கணும்ல. அதே போல மழை காலம், இப்போ வந்து மழை காலத்துலலாம் அது வந்து அஹ், எப்படி சொல்றது, அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து அப்போ வந்து எல்லா இடத்துலயும் சின்ன போரா இருந்தாலும் ஒரு ஐம்பது அடியில போரா இருந்தாலும் அதுல தண்ணி இருக்கும். அப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு நார்மலா அந்த தண்ணி பிரச்சனை இருக்காது. அப்போ அப்படியே சமாளிச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெ- வெயில் சமயம், அந்த மாதிரி சமயத்துல அடி பொல்லீர் கட்டும் எல்லாம் தண்ணி தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. இப்ப வந்து மார்ச் மாசம், மார்ச் மாசத்துல இந்த அளவுக்கு தண்ணி பிரச்சனை இருக்குன்னா இன்னும் மே வச்சு sorry April, May, June, June ஜூலையில் தான் கொஞ்சம் நார்மல் ஆகும். ம- இதுலலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டே போய் மேல வந்து அப்படியே மொ- பக்குன்னு தலையில கழுத்து பிடிக்கிற கணக்குல இருக்கும். அதுக்கப்புறம் ஜூன் ஜூலை தான் கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பா குறையும். அப்படின்னா இன்னும் கரெக்டா மூணு நாலு மாசத்துக்கு வந்து தண்ணி பிரச்சனை அவங்க தலை விரிச்சு ஆடும். அதனாலே வந்து நிறைய பேர் வந்து இங்க இருந்தா சரி வராது அப்படின்னு அங்க இருந்து ஒரு தற்காலிகமா வீடை காலி பண்றது, அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்றது அப்படின்றது இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு எழுபது எண்பது வயசுல இருக்கிறவங்க கூட சொல்றாங்க, இந்த அளவுக்கு தண்ணி பிரச்சனை வந்து எங்க லைஃப்ல பார்த்ததே இல்லை, இவ்வளோ வறட்சி, இவ்வளோ அந்த தண்ணி பஞ்சம், அது வந்து எங்க லைஃப்ல ஒரு எழுபது எண்பது வயசுல இருக்கிறவங்க சொல்றாங்க, என் லைஃபுக்கு இவ்வளோ தூரம் பார்த்ததே இல்லை அப்படின்றது சொல்றாங்க. இப்போ பெங்களூர்ல பெங்களூர்ல மொத்தம் பத்தாயிரம் போர் இருக்கு. அந்த பத்தாயிரம் போர்ல போர்வெல்ஸ்ல மொத்தம் ஐம்பது பர்சன்ட், அதாவது ஐயாயிரம் போர்ல சுத்தமா தண்ணியே இல்லை, கீழே வந்து ட்ரையா இருக்கு, அதுல தண்ணியே இல்லை, ஒண்ணுமே இல்லை, சும்மா காத்து. அதை வ- விவேக் ஒரு படத்துல தொ- பைப்பு திறந்தா காத்து வரல, அந்த மாதிரி வெறும் காத்து தான் வரும், அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்றதாங்க. பாத்துங்க, ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட். அதுல இப்போ வந்து பெங்களூர்ல ஒண்ணு புள்ளி மூணு கோடி பேர், அதாவது ஒன்றரை ஆல்மோஸ்ட் ஒன்றரை கோடி பேர் இருக்கிறாங்க அந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள மட்டும். அப்ப தண்ணி இல்லாம மூணு மாசத்து அவ்வளோ பெரிய சிட்டி, அங்க வந்து ரொம்ப பெரிய பெரிய கம்பெனிகள் அது போல ரொம்ப எலிஜிபிளா இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி கம்பெனிகள் இருக்கிற இடத்துல வெறும் மூணு மாசத்துக்கு தண்ணியே இல்லாம நீங்க சர்வே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நட நடக்கிற காரியம் அதுப்பா, நினைக்கும் போதே பயமா இருக்குது. அதே போல இப்ப இப்போ ஒரு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு போற போற தண்ணி எல்லாம், லாரியில போற தண்ணி எல்லாம் இன்னொரு இடத்துக்கு எப்படின்னா இந்த ச- மத்த இடத்துக்கெல்லாம் திருப்பி விடுறது, போற தண்ணி இங்க திருப்புறது, இங்க போற தண்ணி இப்படி திருப்புறது, அது அவங்க எப்பயுமே அந்த கொஞ்சம் அப்படி அது போல நடந்துக்கிட்டு இது வந்து அந்த போல நான் நான் தண்ணி வந்து ஒரு ப்ரிப்பேரா ஒரு இடத்துக்கு போனா அது வந்து முடிஞ்ச அளவுக்கு வழியில மறிச்சு இது பண்றது, போர்ல இருந்து தண்ணியை வந்து அ- அந்த டேங்க்ல இருந்து இங்க தண்ணி திருடுறது, போ தண்ணி திருடுற அளவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் பெங்களூர்ல.
அதே போல் லாரியில் சப்ளை பண்ணுறது, அந்த லாரியை வந்து முடிஞ்ச அளவுக்கு மடக்கி நம்ம சைடுக்கு எடுத்து, இப்போ தான் சொன்னேன், நம்ம சைடுக்கு எடுத்துகிட்டு வருது. அது போல் அப்பார்ட்மெண்ட்டில் வண்டி அந்த வந்து வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணுறது, இந்த அது வந்து இப்போ அப்பா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு ஒன்பது ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறினா ஃபைன் ஃபைன் கூட பதினாலாயிரம் பதினாலாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், அது போல் பதினாலாயிரத்தி எக்ஸாக்டாக சொன்னால் பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா ஃபைனு. நான் ஒரு ஏழு ரூல்ஸ் சொல்கிறாங்க, அது என்னன்னு பாருங்க. அதாவது ஆர்ஓ வாட்டர் இருக்குல்ல, அந்த ஆர்ஓ வாட்டர்ல ஒரு பழுப்பு தண்ணி ஒன்றுல வந்து நமக்கான தண்ணி வரும், இன்னொன்று வந்து எப்பயுமே வேஸ்ட்டாக அந்த தண்ணி போயிட்டு இருக்கும். கீழே வந்து ஒரு சின்ன பைப்பில் தண்ணி எப்பயுமே வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியை நீங்க ரீயூஸ்க்கு பண்ணுங்க, கை ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண, அது போல அந்த தண்ணியை வந்து நீங்க மறுபடியும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ரெண்டாவது வந்து மொத்தம் வந்து ஏழு விஷயம். ஃபர்ஸ்ட் அது. அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து குளிக்கும் போது தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமா பயன்படுத்துங்க. ரொம்ப எவ்வளோ தூரம் கம்மியா தண்ணியை பயன்படுத்தி குளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குளிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மூணாவது விஷயம், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வராண்டா மாப் மாப் போடுறது. அது போல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல அதுல எல்லாமே நடக்கல. அதெல்லாம் இந்த ஒரு மூணு மாசத்துக்கு தண்ணி கொஞ்சம் தீர்ற வரைக்கும் அந்த மாப் போடுற வேலை அதெல்லாமே துடைக்கிற வேலையை வைக்காதீங்க, அப்படியே நிறுத்துங்க அப்படின்றாங்க. நாலாவது விஷயம், கார் வாட்டர் வாஷ் பண்றது, பைக்கு, எவ்ரி திங் இந்த வாட்டர் வாஷ் பண்றதே பண்ணாதீங்க. ஒரு மூணு மாசத்துக்கு அப்படியே இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து எவ்வளோ இது பண்ண முடியுமோ அப்படின்னு பண்ணுங்க, அது போல சொல்றாங்க. அடுத்த அடுத்த விஷயம், சிஎம் வீட்டுக்கே தண்ணி இல்லை. சும்மா ஏதோ குப்பணும் சுப்பணும் அது போல எல்லாம் இல்லை, சிஎம் வீட்டுக்கே லாரியில தான் தண்ணி போகுது, அந்த அளவுக்கு இருக்குது. அது அடுத்தது அடுத்த விஷயம் வந்து அடுத்த ஆறாவது விஷயம் வந்து டாய்லெட்ல தண்ணி யூஸ் பண்றது வந்து நல்ல தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. நம்ம இப்போ நார்மலா கார்பரேஷன் தண்ணி அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த வேஸ்டேஜ் ஆன தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணுங்க டாய்லெட்ல அப்படின்னு சொல்றாங்க. குடி தண்ணியை வேஸ்ட் யூஸ், அதாவது நான் எதையும் பார்க்க நல்லா அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நான் வந்து தண்ணி தண்ணி இப்படி தான் யூஸ் பண்ணுவேன், நான் வந்து பைக் துடைப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன். தண்ணி எங்க போய் நிக்குது பாருங்க. நல்ல வேலை நாமெல்லாம் நான் வந்து வில்லேஜில் பிறந்தால அது வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, பெங்களூர்ல இருக்கிறனால தான் தமிழ்நாட்டுக்கும் வரும். அது வந்து ஒரு அளவுக்கு அந்த எப்படி அங்க இருக்குதான் ரொம்ப பக்கத்து இருக்கு கர்நாடகா, அங்க இருக்கிறது தான் இங்கேயும் வரப்போகுது. எப்படியா இருந்தாலும் நாம நமக்கும் அந்த தண்ணி பிரச்சனை வரும். இருந்தாலும் நம்மளாம் வில்லேஜில் இருக்கிறதால அவ்வளோ அந்த தண்ணி பிரச்சனை வராது, இது வரைக்கும் வந்ததும் இல்லை. வயந்தா வயல்ல போய் ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தா வேலை முடிஞ்சிடும்.
அடுத்தது வந்து இது வந்து இதுக்கு பேசிக் காரணம் என்னன்னு நீங்களே பாருங்களேன். இப்போ அந்த சின்ன ஏரியா பெங்களூர் வந்து ஒரு ரொம்ப சின்ன ஏரியா, அதுல வந்து அதுல வந்து ஒன்றரை, நான் இப்போ சொன்னேன் ஃபர்ஸ்ட்ல சொன்னேன், ஒன்றரை கோடி பேர், ஆல்மோஸ்ட் ஒன்றரை கோடி பேர் அங்க வந்து வீடு வாங்கியோ இல்லை வாடகை எடுத்தோ இல்லை வெளியில இருந்து வந்து தங்குறவங்களோ நாங்க வந்து பெங்களூர் தான் தங்குவோம் அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அங்க இருக்கிற வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல பெங்களூர் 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 பெங்களூர்னு இருக்கிற வர கம்பெனிஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல கொண்டு போய் வச்சிருது. இப்போ எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து சொல்லுவாங்க, மொத்த உடம்பும் வளர்ந்தாதான் வளர்ச்சி, ஒரு கையோ ஒரு காலோ வளர்ந்தா அது பேர் வளர்ச்சி இல்லை வீக்கம் அப்படி சொல்லுவாங்க. அது போல ஒரே ஒரு பெங்களூர் சிட்டி உள்ள மட்டும் மொத்த கம்பெனியும் கொண்டு போய் விட்டதால மற்ற எல்லா இது மற்ற எல்லா ஊருமே, எனக்கு பெங்களூர்ல அவ்வளோ ஊர் பேர் தெரியாது, அங்கங்க இப்போ நம்ம தமிழ்நாட்டுலன்னா சென்னையில மட்டும் சென்னை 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 சென்னைன்னு கொண்டு போய் விடாம கோயம்புத்தூர், திருச்சி, நம்ம விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஈரோடு, அந்த போல எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பிரிச்சு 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 மதுரை அப்படி பிரிச்சு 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 விட்டுட்டா அது வந்து ஒப்ப ஒரே அளவான வளர்ச்சி இருக்கும். மக்கள் வந்து அங்கங்க பிரிஞ்சு இருப்பாங்க. அப்போ வந்து எந்த வகையான பிரச்சனையும் இருக்காது. ஆனா பெங்களூர் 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 பெங்களூர்னு மொத்த அந்த சிட்டிஸ் அந்த கம்பெனிஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க இறக்குனா மக்களும் அங்கதான் இந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்கு, அங்கதான் அங்க வந்து வேலை செய்யறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜே ஜே ஜேன்னு கிராமங்கள்ல இருந்து வெளியூர்ல இருந்து எங்க இருந்து வரவங்களும் அங்க வராங்க. அதே போல இந்த வீடு கட்டுறது பெங்களூர்னாலே பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த போல அது போல தான் நிறைய எப்பயுமே இந்த கார வேலை செய்யறது, கொளுத்து வேலை, அந்த கார வேலை செய்யறவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் பெங்களூர் தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கு. அங்க வந்து இந்த எல்லாம் ஆல்மோஸ்ட் இந்த குடி தண்ணி கார்பரேஷன் வாட்டர்ல அவ்வளோ தூரம் இது பண்ணா நீங்க கொஞ்ச நாளைக்கு ரொம்ப நிறுத்தி வைங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் பயங்கர ரூல் கொண்டு வந்துட்டாங்க. நினைக்கும் போது பயமா இருக்கு. ஐயோ, தண்ணி இல்லாம ஒரு நீரின்றி அமையாது அமையாது உலகு. எதா இருந்தாலுமே தண்ணியில தான், தண்ணி தான் ஃபர்ஸ்ட். ஒரு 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 நாளைக்கு இப்போ எவ்வளோ வேலை செஞ்சா, வேலை ஃபுல் டே வேலை செஞ்சுட்டு வந்தா கூட, காசை கை நிறைய வாங்கிட்டு வந்தா கூட, போய் குளிச்சுட்டு அப்படி மூஞ்சில குளிக்க கூட வேணாம், மூஞ்சி கை விடாதான் ஓரளவுக்கு அப்பா அப்படின்னு இருக்கும். தம்பி நல்ல தண்ணியை யூஸ் பண்ணாத, யூஸ் பண்ணா ஃபைன் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபான்றது ஒரு நிறைய பேரோட ஒரு மந்த் சேலரி. பாத்துங்க, தண்ணிக்கு அம்மா கொஞ்சம் வந்துடுப்பா நினைக்கும் போது பயமா இருக்கிற ஐயோ அப்பா. தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு இது நம்ம தமிழ்நாட்டு இஷ்யூலுக்கு தண்ணி, தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குறது வந்து நாங்கள் அடுத்தது அங்கே எங்களுக்கே தண்ணி இல்லைன்னா அதில் கையை வச்சுட்டாங்கன்னா ஐயோ ஏன் இப்படி. இது வந்து கண்டிப்பாக மே மாதம், மே ஜூனில் ஜூன் வரைக்குமே போகும். அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும்.